Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, vacant land tax, அதாவது காலி இட வரி வந்து எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஆன்லைன்லேயே எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் விரிவாக வந்து பார்த்தலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, டேக்ஸ் கால்குலேட்டர், அதாவது vacant land tax அப்படின்ட்டு நம்ம வந்து கூகுளில் டைப் பண்ணிங்க அப்படின்னாவே டேக்ஸ் கால்குலேட்டர் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். அதாவது tnurbanepay.tn.gov.in அப்படிங்கிற இணையதளம் வரும். ஸோ இதில் வந்து நகராட்சி நிர்வாக ஆணையரகம் சிட்டிசன் வெப் போர்ட்டல் அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம போய்க்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு tax calculator vacant land tax அப்படிங்கிறது இருக்கும், VLT அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம முனிசிபாலிட்டி வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நம்ம எந்த முனிசிபாலிட்டியோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கணும். நான் வந்து எக்ஸாம்பிளுக்காக காங்கேயம் முனிசிபாலிட்டி அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் வந்து நான் ஸ்ட்ரீட் வந்து ஏசி நகர் அப்படின்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் லொக்காலிட்டி, ஸோ லொக்காலிட்டியில் நான் வந்து ஏசி நகர் திருப்பூர் ரோடுன்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட்டு, என்ன ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது வரும். ஸோ நம்ம லொக்காலிட்டி கொடுத்ததுக்கப்புறமே வந்து நமக்கு ஸ்ட்ரீட் என்னென்ன ஸ்ட்ரீட் இருக்கோ எல்லா ஸ்ட்ரீட்டுமே வந்து டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து நம்ம லோட் ஆகிற லேட் ஆச்சுன்னா கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ நான் வந்து புது வாய்க்கால் மேடு ஃபஸ்ட் ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வார்டு, என்ன வார்டு அப்படிங்கிறது அதுவே வரும். ஸோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஒரு ஏரியாவில் ரெண்டு வார்டு இருந்ததுன்னா ரெண்டு வார்டு வரும். ஸோ அதில் இந்த வார்டு செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி டைப் வந்து வேக்கன் லேண்ட்டு. அதுக்கப்புறம் அந்த எப்போ வந்து இந்த லேண்டை வந்து கன்வெர்ட் பண்ணோம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா வந்து நம்ம டிடிசிபி அப்ரூவலோ இது அப்ரூவல் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது வந்து எப்போ அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஜோன் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு வேக்கன் லேண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணணும். ஸோ அதை டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு எவ்வளோன்னு ஜென்ரேட் ஆயிரும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து லொக்கேஷன் வேல்யூ வந்து 0.4, அப்போது 1000 இன்ட்டு 0.4 வந்து போடுவாங்க. அப்போ வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு, நம்ம வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் அப்படி போட்டிருக்கோம். அப்போ வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு, இன்ட்டு 0.4 போட்டப்போ 480 ரூபா வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஜென்ரலாக வந்து லைப்ரரி செஸ் வந்து 10% போடுவாங்க. அப்போ 480ல் 10%ங்கிறது 48 ரூபா. ஸோ அது வரும். ஸோ இது வந்து இப்போ டோட்டல் ரெண்டையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து 528 ரூபா வந்து நமக்கு வருது. ஸோ இந்த 528 ரூபாங்கிறது ஹாஃப் இயர்லி, ஸோ ஹாஃபில் வருஷத்தில் என்ன அப்படிங்கிறதா. ஸோ இப்படி தான் வந்து நம்ம டேக்ஸை வந்து கால்குலேட் பண்ணணும்.